Hi friends, welcome back to my channel. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்பவே கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு வீடியோ. இந்த வீடியோ வந்து ரொம்ப தூரத்துலேருந்து எடுத்ததுனால உங்களுக்கு அந்த அளவு க்ரீனாக அந்தளவு குவாலிட்டியாக இருக்கான்னு தெரியல. ஆனால் நேரில் பார்க்குறப்போ அவ்வளோ அழகான ஒரு வியூ. இது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா கொடைக்கானலில் பூம்பாறை அப்படிங்கிற வில்லேஜ் இருக்குது. கொடைக்கானல் சுற்றி நிறையா வில்லேஜ் இருக்குது. அதில் பூம்பாறைன்றது ஒரு அழகான வில்லேஜ். அந்த வில்லேஜ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னிங்கன்னா, இங்கே ஒரு 3000 வருஷம் பழமையான ஒரு முருகன் கோவில் இருக்குது. அந்த கோயில் தான் இங்கே ஸ்பெஷல். அந்த கோயிலையும் நம்ம இப்போ பின்னாடி பார்க்க போகிறோம். அதனால் கண்டினியூஸாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். அதனால் அது பின்னாடி நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற வியூ நாங்கள் ரோட் மேலேருந்து எடுத்தது. மேலே ரோடு மேலே கொஞ்சம் ஹைட்டில் இருக்குது. கீழே டவுனில் வந்து பள்ளத்தாக்கு மாதிரி இருக்குது. அந்த இடத்துல வந்து இந்த வில்லேஜ் இருக்குது. வில்லேஜை வந்து மேலேருந்து பார்க்குறப்போ குட்டி குட்டியாக அழகான வீடுகள், ரொம்ப சிட்டிக்குள்ளே இருக்கிற மாதிரி பெரிய வீடுகள் இல்லை, சின்ன சின்ன வீடுங்கள், கிராமத்து வீடெல்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா க்ரீனாக அந்த மலை கிராமத்துக்கே வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கும் அந்த லேண்டு. அவங்க விவசாயம் பண்ணுற லேண்டு. அங்கே வந்து மலைப்பூண்டு ஃபேமஸாக, அந்த மலைப்பூண்டு, கேரட்டு, அப்புறம் காலிஃப்ளவர், அந்த மாதிரி பயிர்கள்லாம் காய்கறிகள்லாம் உற்பத்தி பண்ணுறாங்க. விவசாயம் பண்ணுற இடம் அது வந்து அப்படி பார்த்திங்கன்னா ஒரு கார்பெட்டு, நல்லா க்ரீன் கலர் கார்பெட் விரித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது அந்த இடம். அப்புறம் ஒரு இடத்துல பார்த்தா இருட்டாக இருக்குது, ஒரு இடத்துல வெளிச்சமாக இருக்கேன்னு யோசிக்கிறீங்களே, அப்படி தான் அங்கே இருக்குது. திடீர்னு பார்த்தா மழை வரும் போல் இருக்குது, சடனாக வெயில் அடிக்குது. அந்த மாதிரி எப்போ மழை வரும்னே தெரியாத ஒரு கிளைமேட்டு. காற்றுல ஒரு சில்னஸ் அப்படியே இருந்தது. சுற்றி மலை, அந்த மலையில் வந்து நல்லா அடர்த்தியான மரங்கள், பார்க்கவே ரம்யமாக இருந்தது. இதை வந்து நான் வார்த்தையால் எக்ஸ்பிளைன் பண்ணாக்க உங்களுக்கு புரியாது. அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறப்ப தான் அது ரொம்பவே சூப்பராக இருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ். கண்டிப்பாக கொடைக்கானல் போனீங்கன்னா இந்த மலை கிராமத்துக்கு போகாமல் வராதிங்க. அவ்வளோ அழகான ஊர். அந்த ஊர் மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற கோவிலும் பிரசித்தி பெற்ற கோயில். அதனால் அங்கேயும் போயிட்டு வாங்க. அப்புறம் இந்த ஊரில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இங்கே வந்து மலைப்பூண்டு ஃபேமஸ். அந்த மலைப்பூண்டும் வாங்கிட்டு வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வியூ பாயிண்ட் கிட்ட வந்து காரை நிறுத்துகிறாங்க. அங்கே நம்ம நிறுத்தி கொஞ்சம் நேரம் அந்த வியூஸ் எல்லாம் பார்த்துட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம். அதுக்கு கீழே வந்து படிக்கட்டு இந்த வியூ பாயிண்ட்டுக்கு ஒட்டியே ஒரு கீழே படிக்கட்டு இறங்கி போனால் ஒரு சாய்பாபா கோயில் இருக்குது. அந்த கோயில்லையும் இப்போ நீங்கள் பார்ப்பீங்க. ரொம்ப அழகான நல்ல பராமரிக்கப்பட்ட கோயில், நல்லா நீட்டாக இருக்குது. இந்த கோயில்லாம் அப்போ ரீசன்ட் இயர்ஸில் கட்டியிருப்பாங்க. அதனால் இதெல்லாம் வந்து நல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து புதுசாக இருக்குது. அந்த பாபா சிலை வந்து அவ்வளோ அழகாக அப்படியே அந்த ஏரியாவே அமைதியாக இருந்தது. ஒருத்தருமே இல்லை நாங்கள் போனப்போ. அங்கே வந்து மெடிடேஷன்லாம் பண்ணலாம். அவ்வளோ அழகாக கார்பெட்லாம் விரித்து வச்சுருக்காங்க. நம்ம வேணும்னா உட்காந்து அழகாக மெடிடேட் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு சத்தமே இல்லாமல் அமைதியாக ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது டிவைனிட்டியாக இருந்தது அந்த கோவில். அப்புறம் அங்கேருந்து மேலே ஏறி வந்துட்டு நாங்கள் இதுக்கப்புறம் மன்னவனூர் அப்படிங்கிற இடத்துக்கு போக போகிறோம். அதனால நாங்கள் அப்படியே நேராக மன்னவனூர் போயிட்டோம். திரும்பி ரிட்டன் இதே ரூட்டில் தான் வரணுங்கிறதுனால திரும்பி வர்றப்போ நான் அந்த சொன்ன அந்த பழமையான கோயில் இருக்கு இல்லையா, பூம்பாறை முருகன் கோயில், அதை வந்து திரும்பி ரிட்டன் வர்றப்ப தான் பார்த்தோம். அதையும் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பூம்பாறை குழந்தை வேலப்பர் கோவில். இந்த கோவிலில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இதோடைய கன்ஸ்ட்ரக்ஷனே ஸ்பெஷல் தான். ஏன்னா இது இந்தியாவிலேயே ஒரு நிறையா கோயில்கள், பழமையான கோயில்கள் இருக்கும். அதில் ஒரு கோயில் வந்து பூம்பாறை முருகன் கோயில்னு சொல்லலாம். ஏன்னா 3000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில். அதனால் இது ரொம்ப பழமையான கோயில். இந்த கோயிலில் இருக்கிற முருகன் வந்து குழந்தை வேலப்பர்ன்னு ஏன் பேர் வந்ததுன்னா, அருணகிரிநாதர், திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதருக்கு கனவுல முருகன் வந்து குழந்தை வடிவத்தில் வந்து அவருக்கு காட்சி கொடுத்த மாதிரி ஒரு புராண கதை இருக்குது. அதனால இங்கே இருக்கிற முருகனுக்கு குழந்தை வேலர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிலையை வந்து போகர் சித்தர் தச பாஷாணங்களால் பண்ணியிருக்காரு. பழனி முருகன் கோயில் முருகன் சிலையை பண்ண போகர் அப்படிங்கிற சித்தர் இந்த முருகனை வந்து தச பாஷாணங்கள் வச்சு பண்ணியிருக்காங்க. தச பாஷாணங்கள் அப்படின்னா என்னென்னா, அந்த மெடிசினல் பிளான்ட், அந்த மூலிகைகள்லாம் வச்சு இதை உருவாக்கினதாக சொல்கிறாங்க. இது இந்தியாவிலேயே தசபாஷாண சிலை அப்படின்னா இந்த கோயிலில் இருக்கிற முருகன் சிலை அப்படின்னும் ஒரு தகவல் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த கோயிலோட வியூ. நம்ம போன நேரம் வந்து ஒரு 5:30 6 கிட்ட இருக்கிறதுனால இருட்டிடுச்சு. அதனால் இந்த வியூ வந்து இப்படி தான் இருக்குது. ரொம்ப கிளியராலாம் இல்லை. இருட்டுனதுனால மலை கிராமம் அப்படின்னாலே கொஞ்சம் அவ்வளோலாம் வெளிச்சம் இருக்காது. அதனால் உங்களுக்கு குவாலிட்டி வந்து வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் சுமாராக இருக்கும். ஆனால் கோயிலை நீங்கள் பார்த்து ரசிங்க. அவ்வளோ அழகான ஒரு பாரம்பரியமிக்க கோயில். அப்படி பெயிண்டிங்லாம் பண்ணி பல பலன்லாம் வச்சில்ல இந்த கோயிலில். அந்த மேலே வந்து அந்த அந்த ட்ரெடிஷன் மாறாமல் இருக்கணுங்கிறதுனால அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த பழமையான அந்த கோயில் அப்படிங்கிறது வந்து தெரியற மாதிரி தான் இருக்குது இந்த கோவில். இங்கே வந்து நாங்கள் போன அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்றதுனால கொஞ்சம் கூட்டம் இருந்தது. டூரிஸ்ட் கூட்டம், அந்த ஊர் மக்களோட கூட்டம்லாம் இருந்ததுனால கொஞ்சம் தரிசனம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் போல் இருந்தது. அதனால நாங்கள் பொது தரிசனத்தில் போகாமல் சிறப்பு தரிசனத்தில் போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். குழந்தை வேலர் வந்து ராஜ அலங்காரத்தில் இருந்தார். ரொம்பவே அழகாக இருந்தது சிலை. அந்த அலங்காரத்தை பார்க்க நல்ல அருமையான ஒரு லொக்கேஷனில் இருக்கிற கோயில். நமக்கு வந்து ஒரு மலையை பார்த்தாலே பிடிக்கும். மலை இருக்கிற இடத்துலலாம் முருகன் கோயில் இருக்கும். இங்கே வந்து கேட்கவே வேண்டாம், அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நாங்கள் திரும்பி வர நேரம் வந்து இருட்டிடுச்சுனால இங்கே அந்த இருட்டில் அந்த கோபுரத்தோட இது வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த கேட் இருக்கு இல்லையா, இது வழியாக தான் ஸ்பெஷல் தரிசனத்துக்கு விடுறாங்க. அது வந்து சன்னதிக்கு சைடில் இருக்குது. அந்த வியூ வந்து நம்ம க்யூவில் போயிட்டு அந்த இது வழியாக போய் பார்க்கலாம். இந்த வழி தான் வந்து சிறப்பு தரிசனத்துக்கான வழி. அன்றைக்கி நாங்கள் நேராக அப்படி போனோம். ஆனால் முருகன் வந்து அந்த பக்கம் இந்த சைடில் தான் இந்த வழி இருக்குது. முருகன் பார்க்குறது வந்து நேர் வழியில், அதுதான் பொது தரிசனத்தில் வர்றவங்க வந்து பார்க்குற வழி நேர் வழியாக இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. மொத்தத்தில் கோயில் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு இடம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.